Sivaganga மாவட்டம் காரைக்குடி அருகே காரின் கதவாலை இடித்து பெண்ணை கொலை செய்து நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் பாபு. பாபு வணக்கம், என்ன நடந்தது பாபு?
வணக்கம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மருதுபாண்டி நகரை சேர்ந்தவர் வந்து பாண்டிக்குமார். இவர் வந்து வெளிநாட்டுல வந்து வேலை பார்த்துட்டு வர்றாரு. இவரது மனைவி வந்து மகேஸ்வரி வந்து இன்று காலை வந்து தனது தந்தைக்கு வந்து ஒரு இடம் பார்ப்பதற்காக ஆவரத்தொகை என்ற இடத்துல உள்ள சாய்பாபா காலனியில வந்து இடம் பார்க்கறதுக்கு போயிருக்காங்க. கார்ல, அவங்க சொகுசு கார்ல வந்து போயிருக்காங்க. அந்த நிலையில வந்து அந்த இடத்துக்கு போனதுக்கு பின்பு வந்து அந்த இடத்தை காண்பதாக கூறியவர்கள் வந்து பின்னாடி வர்றாங்க. இவர் அங்க போயிருக்காரு. இவர் காரில் போய் அங்க இருக்கும் பொழுது மர்ம நபர்கள் வந்து அவரை வந்து காரில் வைத்து கார் கதவுகளிலேயே வந்து அவரை வந்து தலையை மோத வைத்து கொலை செய்து அவர் அணிந்திருந்த நகைகளை வந்து கொள்ளையடித்து சென்றுள்ளனர். அதன் பின்பு அங்கு சென்ற அந்த இடத்தை காட்டுவதற்காக சென்ற ரியல் எஸ்டேட்டுக்காரர்கள் வந்து ஒரு காரில் இறந்து கிடப்பதை பார்த்துவிட்டு காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த குன்றக்குடி காவல்துறையினர் மற்றும் தேவகோட்டை டிஎஸ்பி கௌதமன் ஆகியோர் வந்து அந்த உடலை, அந்த இறந்த மகேஷின் உடலை கைப்பற்றி காரைக்குடி அரசு மருத்துவமனைக்கு வந்து தற்பொழுது அனுப்பி வைத்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் வந்து இது இடம் பார்க்க செல்லும் பொழுது இந்த பெண் வந்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் வந்து காரைக்குடி பகுதியில் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பாபு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.